நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய நாளிதழில் வந்திருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான செய்தி, நேற்று சட்டப்பேரவையில் வேலை வாய்ப்பில் முன்னுரிமை என்கிற ஒரு செய்தி இடம்பெற்றிருந்து, யார் யாருக்கு வேலை வாய்ப்பில் முன்னுரிமை, அதே சமயத்தில் அந்த வேலைவாய்ப்பில் முன்னுரிமை என்பது எங்கு பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் சில முக்கியமான தகவல்கள் இடம்பெற்றிருக்கு. அதான் முதல் தலைமுறை பட்டதாரிகள் தமிழ் மொழியில் பயின்றவர்களுக்கு, அரசு பள்ளிகளில் தமிழ் மொழியில் பயின்றவர்களுக்கு முன்னுரிமை. அப்புறம் சில முக்கியமான விஷயங்கள் இடம்பெற்றிருக்கு. எதன் மூலம் நிரப்பப்படுகின்ற பணியிடங்களுக்கு முன்னுரிமை அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேலை வாய்ப்பகங்கள் வழியாக நிரப்பப்படுகின்ற அரசு பணியிடங்களில் முன்னுரிமை அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து இதில் வந்து இடம்பெற்றிருக்கு. கொரோனா தொற்றால் பெற்றோர் இருவரையும் இழந்த இளைஞர்கள், அவர்களுக்கு வந்து வேலை வாய்ப்பகங்கள் மூலமாக நிரப்பப்படுகின்ற அரசு பணியிடங்களில் வந்து முன்னுரிமை அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. அதே சமயத்தில் முதல் தலைமுறை பட்டதாரிகள் தமிழக அரசு பள்ளிகளில் தமிழ் வழியில் பயின்றவர்களுக்கு முன்னுரிமை. தமிழக அரசு பள்ளிகளில் தமிழ் மீடியம் ப படித்தவங்களுக்கு, சரிங்களா, கவர்மெண்ட் ஸ்கூலில், தனியார் பள்ளிகள்லேயும் தமிழ் மீடியம் இருக்குது. இதில் குறிப்பிட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா, அரசு பள்ளிகளில் தமிழ் மொழியில் பயின்றவர்களுக்கு தான் முன்னுரிமை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. முதல் தலைமுறை பட்டதாரிகள் தமிழக அரசு பள்ளிகளில் தமிழ் மொழியில் பயின்றவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். மிக முக்கியமாக வேலை வாய்ப்பகங்கள் மூலமாக நிரப்பப்படுகின்ற அரசு பணியிடங்களில் அப்படின்னு சொல்லி இந்த நாளிதழில் இடம்பெற்றிருக்கு. எம்ப்ளாய்மெண்ட் மூலமாக நிரப்பப்படுறதுக்கு தான் இதெல்லாம் வந்து முன்னுரிமை, சரிங்களா. டிஎன்பிஎஸ்சிலேயோ டிஆர்பியிலையோ கிடையாது, சரிங்களா. முதல் தலைமுறை பட்டதாரிகளுக்கு முன்னுரிமை அப்படிங்கிறது வேலை வாய்ப்பகங்கள் மூலமாக நிரப்பப்படுகின்ற பணியிடங்களுக்கு அப்படிங்கிற செய்தி தான் இடம்பெற்றிருக்கு. அரசாணை வெளியிடும்போது மிக தெளிவாக அதற்குண்டான விளக்கம் இருக்கும். நன்றி நண்பர்களே.